ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் எல்ஐசி ஜெகா பேசுகிறேங்க. எல்லோரும் நல்லா தான் இருப்பீங்க. பட்டு நமக்கான என்ன தான் நீங்கள் ஓடி ஓடி சம்பாரித்தாலும் நமக்கான தேவைகள் அதிகரிச்சுட்டே இருக்கிறதாம். கண்டிப்பாக நமக்கு ஒரு சேவிங் தேவை. அதனால் இப்போது நீங்கள் சின்ன வயசில் கண்டிப்பாக ஒரு அப்பா வந்து கடைக்கு போக சொல்லியிருப்பாங்க. கடைக்கு போக சொல்லி ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு பொருள். அதில் போயிட்டு மிச்ச சில்லறை இருக்கும். அந்த சில்லறை நீங்கள் சின்ன வயசில் ஒரு உண்டியலில் வச்சுட்டு அந்த உண்டியலில் சேமிச்சுட்டு அந்த உண்டியல் நிரம்பினோடனே நீங்கள் உங்களுக்கு ஆசைப்பட்ட பொருள் வாங்கி அந்த இருக்கிற சேவிங்ஸ் உங்களுக்கு ஹாப்பியை கொடுக்கும். அதே போல் தான் இப்போது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு தேவைகளும் அதிகரிச்சிட்ருக்கு. அதுக்காக தான் நம்ம இப்போது எல்ஐசியில் ஸ்கீம்ஸ் பாலிசிலாம் இருக்குது. நீங்கள் ஒரு உங்களுக்கான பிடிச்ச உங்களுக்கான லைக் பண்ணி பாலிசி, பென்ஷன் ஸ்கீம், நிறையா சைல்டு உங்களுக்கு குழந்தைகளாக இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலிக்கான பாலிசிஸ்லாம் எல்ஐசியில் இருக்குது. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அப்ரூவ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறுவனம். இதில் நீங்கள் பாலிசி போட்டு சிறிய சேமிப்பு உங்களால் ஒரு உங்களை மந்த்தில் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அதை சேமித்து நீங்கள் ப்ரீமியம் கட்டிட்டு வந்தாலே போதும். உங்களுக்கான சேவிங்ஸ் உங்களுக்கு பின்னால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த சேவிங்ஸ் நீங்கள் சின்ன வயசில் யூஸ் பண்ண மெத்தட் தான் உங்களுக்கான யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு உரிய நேரத்தில் கை கொடுக்கும். கண்டிப்பாக இப்போது பாலிஸ் ஓட டீட்டெயில்ஸ்லாம் கண்டிப்பாக இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்கு. ஓல்டு பாலிசிலாம் கண்டிப்பாக இப்போ நியூ சேஞ்ச் ஆகுது கொஞ்சம். இப்போ இருக்கக்கூடிய இந்த பாலிசி டீட்டெயில்ஸை நீங்கள் பாலிசி உங்கள் அருகில் உள்ள ஏஜென்ட் கிட்டேயோ இல்லை என்கிட்டேயோ நீங்கள் பாலிசி வந்து போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு சிக் இந்த மந்த்துக்குள்ளே எண்ட் ஆஃபில் போட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே பிளானிங் எல்லாமே ஃப்யூச்சரில் உங்களுக்கு சேஞ்ச் ஆக போகுது. இப்போது இந்த மந்த்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் பாலிசி போட்டுக்கிட்டிங்கன்னா ஓல்டு பாலிசி நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் ட்ராபேக் விட்டுட்டால் கூட நீங்கள் எல்ஐசியில் கண்டினியூ பண்ணிக்கலாம். என்ன டீட்டெயில்ஸாக இருந்தாலும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என் contact number six three eight zero one three eight four double seven. Okay, thank you. மேலும் அடுத்த ஒரு நல்ல தகவலில் சந்திப்போம்.